இந்த மாதத்துக்கென்று கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம். நான் சுருக்கமாய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி நான் உங்களை அனுப்பிவிட விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
என் தேவன்.
என் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? என் தேவன் ஆரம்பிச்சதுனால நம் தேவனை நம்மளே சேர்ந்து வாசிப்போம். எல்லாரும் சேர்ந்து நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சேர்ந்து வாசிப்போம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை நிறைவு. நிறைவு அவர் நிறைவாக்குவார். அல்லேலூயா, ஆமென். குறைவுகள் எல்லாம் மாற்றி கர்த்தர் நமக்கு ஒரு நிறைவை தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே மகிமையிலே அவர் என்ன செய்வார்? நிறைவாக்குவார். நமக்கு இந்த வருஷம் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்த வசனம், கர்த்தர் மகிமை மகிமையினால் நிறைய பண்ணுவேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? மகிமையினால் நிறைய பண்ணுவேன். அதனுடைய இன்னொரு பகுதி தான் சொல்றாரு, மகிமையிலே நிறைவாக்குவார். மகிமையிலே நிறைவாக்குவார். குறைவுகள் எல்லாம் மாற்றுவார். அல்லேலூயா சொல்லுங்க. எல்லா குறைவுகளை மாற்றுவார் நம்முடைய வாழ்க்கையில. ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது குறைவுகள் இருக்கலாம். நம்முடைய தேவன் ஜெயத்தை தருகிறவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாவற்றிலும் குறைவுகள் எல்லாம் மாற்றி அவர் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்ம நிறைய காரியங்கள்ல, அநேக விஷயங்கள்ல நம்ம குறைவுபட்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். அந்த குறைவுகளை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். ஆமென். முதலாவது ஆவிக்குரிய பிரகாரமாய் யோசித்தா நம்ம ஆண்டவரை தேடுவதில் கொஞ்சம் குறைந்திருக்கலாம், அதுல ஒரு குறைவு இருக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் அதை இந்த மாதத்துல நிறைவாக்கி கர்த்தர் தருவாராக. ஆண்டவரை தேடுவதற்கு தடையில்லாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து அதிகமாய் ஆராதிப்பதற்கு, துதிப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இரண்டாவது, நாம் ஜெபத்துல ஒருவேளை குறைவுபட்டிருந்திருக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவரை தேடுவது என்பது ஆராதிப்பது, ஜெபம் என்பது மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்வது. சில நேரங்கள்ல நம்ம யோசித்து பார்த்தா ரொம்ப ஜெபம் பண்ணியிருப்போம். ஆமா, யார் யாருக்கெல்லாமோ ஜெபம் பண்ணியிருப்போம். பக்கத்து வீடு, எதிர் வீடு, பக்கத்து தெரு, பக்கத்து கிராமம், நமக்கு தெரிந்த ஊழியர்கள், நண்பர்கள், யார் யாருக்கெல்லாமோ ஜெபம் பண்ணியிருப்போம். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணியிருப்போம், ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணியிருப்போம். அல்லேலூயா.
இன்னைக்கு ஒருவேளை அந்த மாதிரி ஜெபத்துல சிலர் குறைவுபட்டிருக்கலாம், குறைவுபட்டிருக்கலாம். கர்த்தர் அதை நிறைவாக்குவார். அந்த குறைவுகளை கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். இந்த மாதத்துல கர்த்தர் என் ஜெப குறைவை மாற்றுவார். அல்லேலூயா. மூன்றாவது, இதெல்லாம் வசனம் இருக்கு, நான் வசனங்கள் சொல்லாமல் கடந்து போகிறேன். மூன்றாவது, சில நேரங்கள்ல நாம் சிநேகிக்க வேண்டியவர்களை, நாம் மன்னித்து விட வேண்டியவர்களை, ஆமேன், ஆதரிக்க வேண்டியவர்களை நாம் கடந்து போயிருக்கலாம். அன்பிலே குறைவுபட்டிருக்கலாம். கர்த்தர் இந்த மாதங்களிலே அன்புகளிலே நம்மை அன்பு செலுத்துவதிலே நம்மை நிறைவுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவாராக. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், ஆமென். ஏதோ ஒரு பகை, ஏதோ ஒரு கசப்பு, ஏதோ ஒரு வெறுப்பு நம்முடைய வாழ்க்கையில நம்ம மேற்கொண்டிருக்கலாம். ஆமென், ஆமென். நமக்கே தெரிஞ்சிருக்கும் இது தப்பு தான், இதை மனசாட்சி குத்துது, நம்ம சரியில்லை, நம்முடைய வாழ்க்கையில இதை விட்டு கொடுத்திருந்திருக்கணும், இதை மன்னிச்சிருந்திருக்கணும், இதை நம்ம ஏற்றுக்கொண்டிருந்திருக்கணும், இதை நம்ம சகித்திருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயம் நமக்கே நம்ம என்ன செய்யும், சுட்டி காட்டும். சில குறைவாக நம்முடைய வாழ்க்கையில தோன்றும். ஆண்டவர் இந்த மாதங்களிலே இந்த குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நமக்கு நிறைவாக்குவாராக. இந்த அன்பு எல்லாரையும் நேசிக்க, ஆண்டவரே சத்துருக்களையே சிநேகிக்க, ஆண்டவர் எல்லாரையும் மன்னிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும். அது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? அன்பு, அன்பு நிறைவு. ஆமென், அல்லேலூயா. ஆமென். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இவை மூன்றில அன்பே பெரிய. எவ்வளவு விசுவாசம் இருந்தாலும் அது பெருசுன்னு சொல்ல முடியாது. நான் எவ்வளவு நித்திய ஜீவனை பத்தி நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பெருசா சொல்ல முடியாது. நான் காட்ட வேண்டிய அன்பு தான் பெருசு. அல்லேலூயா. இன்னைக்கு விஷயம் என்னன்னா, சபைகளிலே ரொம்ப குறைவுபடுகிற ஒரு காரியம் அன்பு. ஆதி சபையில, எபேசு சபையில ஆண்டவர் வெளிப்படுத்துற விசேஷத்துல சொல்லும்போது சொல்லுகிறார், நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, குறை உண்டு. சபையை பார்த்து மென்ஷன் பண்ற. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இதுவரைக்கும், ஆமா கொஞ்சம் நான் என்னுடைய அன்புல கொஞ்சம் குறைஞ்சு போயிட்டேன். ஆமா, அல்லேலூயா. ஒரு காலத்துல எல்லாத்தையும் மன்னிச்சேன், ஒரு காலத்துல எல்லாத்தையும் மன்னிச்சேன், வேண்டாம் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு கடந்து வந்தேன். ஆனா இப்போ நான் இப்ப அப்படி இல்லை, என்னால மன்னிக்க முடியல, என்ன சில விஷயங்களை கடந்து வர முடியல, அதுலயே நின்று போராடிக்கிட்டு இருக்கிறேன். சம்டைம்ஸ் சில பிரச்சனையை விட்டு கடந்து வந்துடணும். ஆனா வராம போய் அதையே நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு டெய்லி அதை பத்தியே பேசி, டெய்லி அதை பத்தியே சொல்லி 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 வீடுகளில் வாக்குவாதம், விவாதம், தர்க்கம், அப்படியே சபைகள்ல விவாதம், தர்க்கம், வேலை செய்யற இடத்துல அப்படியே அதே பிடிச்சுக்கிட்டு ஒரு வைராக்கியத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த அன்புல கொஞ்சம் என்ன பட்டுட்டோம்னு அர்த்தம், குறைவுபட்டுட்டோம்னு அர்த்தம். கர்த்தர் இந்த மாதங்கள்ல கேட்கணும், ஆண்டவரே என் குறைவை நிறைவாக்குவேன் மாத்துவேன்னு சொல்லியிருக்கீங்களாப்பா, என்னை நிறைவாக்குங்க, உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு எனக்கு கிருபை தாங்க. அல்லேலூயா.
ஆமென். குறைவு. ஆமென். அடுத்ததாக நாம் ஊழியத்திலே குறைவு. ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு, ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உத்தரவாதங்கள், சின்ன சின்ன காரியங்களை ஆண்டவர் நமக்கு தந்திருப்பார். எத்தனை பேர் சொல்றீங்க தந்திருக்கிறாருன்னு? சின்ன சின்ன விஷயங்களை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆமென், ஆமென். ஆண்டவர் சொன்ன கொஞ்சத்திலே உண்மையா இருந்தார் உன்னை அநேகத்தின் மேல அதிகாரியாக்குவேன். அப்ப அந்த உண்மையை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த பொறுப்புகளில உண்மையை எதிர்பார்க்கிறார். அப்ப நம்முடைய உத்தரவாதங்களில் நம்ம எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். அல்லேலூயா. நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழிய பொறுப்புகளிலே நம் குறைவுள்ளவர்களா இருந்தால் ஆண்டவர்ட்ட ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், இந்த மாதங்கள்ல வருகிற நாட்கள்ல நான் உன்னை நிறைவாக்க போறேன், உன்னை நான் நிரப்ப போகிறேன். அல்லேலூயா. உன் காரியங்கள் எல்லாம் உன்னை நான் நிரப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப விட்ட ஊழியங்களை எல்லாம் திரும்ப பிடித்து இழுத்து என்ன செய்யணும்? இந்த மாதங்கள்ல செய்யணும். நல்ல கைகளை வெட்டி நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஆமென். நான் அடிப்படையான சில குறைவுகளை சொல்லி இருக்கிறேன். சில நேரங்களில் விசுவாசங்களிலே குறைவுபடுகிறோம், விசுவாசங்களிலே குறைவுபடுகிறோம். சில காரியத்துக்கு விசுவாசம் உதவி செய்து, சில காரியத்துக்கு விசுவாசம் உதவி செய்யல. அதுக்கு நம்ம பல மனிதர்களை நாடி விடுகிறோம், அல்லது பலவிதமான யுக்திகளை கையாளுகிறோம், பலவிதமான தந்திரமான காரியங்களை செயல்படுகிறோம், பலவிதமான காரியங்களை விசுவாசத்துல என்ன பண்றோம்? ஆமென். இயேசுவோடு கூட இருந்தாலும் சில நேரங்களில் படகுல போகும்போது கொஞ்சம் பெருங்காற்று அடிச்சதுன்னா, கொஞ்சம் காத்து புயலும் அடிச்சதுன்னா நம்முடைய கண்கள் அங்கும் இங்கும் திரும்பிடுது, அங்கும் இங்கும் திரும்பிடுது. திரும்பின உடனே அந்த கப்பல்ல ஒரு போராட்டம், கப்பல்ல உடனே போராட்டம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், இறங்கி வந்து அத்தனோட அவிசுவாசத்தை கடிந்து கொண்டார். அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேருக்கு அப்படி தொடங்கினீங்க? எத்தனை பேருக்கு அப்படி மாதிரி போராட்டங்கள் வந்த உடனே கொஞ்சம் அங்க அங்க பார்த்தீங்க? கர்த்தர் சொல்றாரு, இல்ல, இந்த விசுவாசத்தின் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அவரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்கள் உங்களுடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசிக்கணும், எல்லாத்துக்கும் கர்த்தரை விசுவாசிக்கணும். சொல்லுமா, எல்லாத்துக்கும் கர்த்தரை விசுவாசிக்கணும். அல்லேலூயா. ஆமா, இந்த காரியத்துக்கு ஆண்டவர் உதவி செஞ்சாரு, இதுக்கு செய்வாரான்னு தெரியல, நம்ம வேற விஷயத்தை பார்ப்போம். அப்படி இல்லை. ஆமென், அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆகவே அவர் குறைவுகளை, இந்த விசுவாசத்தின் குறைவுகளை நம்ம விசுவாசப்படியில அடுத்த கட்டத்துக்கு தைரியமா போராடும், தைரியமா போராடும். உனக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக நீ தைரியமாய் போராட வேண்டும் என்று உனக்கு எழுதி உணர்த்துகிறேன். யூதா எழுதின நிருபத்துல அந்த வசனம் இருக்கு. அந்த யூதா எழுதின யூதா இருபத்தி ஒரு வசனத்தை வாசிங்க.
மூணாம் வசனம், பக்கம் முன்னூத்தி.
பிரியமானவர்களே, பொதுவான இரட்சிப்பைக் குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில்,
பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி மிகவும் கருத்துள்ளவனாயிருக்கும்படி ஆ பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை, நல்லா கவனிங்க, பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக
பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒப்புக் கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று
நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி ஆ, ஏன் உணர்த்துவது அவசியமா கண்டுச்சு?
உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய்.
ஏன் இதை எழுதி உணர்த்தணும்னு அவருக்கு அவசியமாய் கண்டது சொல்லுங்க? அந்த விசுவாச வாழ்க்கையில ஒரு குறைவு. அதனால தான் நான் ரட்சிப்பை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைச்சாலும் இப்ப நான் சொல்ல வேண்டிய விஷயம் இன்னொன்னு இருக்கு. என்னன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் ஒப்புவிக்கப்பட்ட, அப்ப நான் ஒரு விஷயம் உங்களுக்கு முத முதல்ல ஆண்டவர் ஒப்பு கொடுத்துவார் பாருங்க இந்த ஊழியத்துக்கு, இந்த ஊழியத்துக்கு. ஆமென். அப்ப நம்ம என்ன செஞ்சிருப்போம்? அந்த விசுவாசத்துல தைரியமா வந்திருப்போம். ஞானஸ்நானம் எடுக்கும்போது தைரியமா வந்திருப்போம். அபிஷேகம் பெற்ற போது தைரியமா ஒப்பு கொடுத்திருப்போம். அது ஒரு விசுவாசம். அந்த அந்த விசுவாசத்துக்கு வந்திருப்போம் பாத்தீங்களா? இப்போ அவர் என்ன சொல்றாரு? இப்ப அதை திரும்ப நான் உனக்கு உணர்த்த வேண்டியதா இருக்குது, ஆனா எழுத வேண்டியதா இருக்குது. உனக்கு அதை ரொம்ப இப்ப அவசியமா தேவைப்படுது. ஏன் அதை சொல்றாரு? கொஞ்சம் ஆஹ் இப்ப நீ என்ன செய்யணும்? ஏன் இதை சொல்றாரு? நீ தைரியமா போராடணும். நீ சில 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 ஸ்ட்ரகிள்ஸ், சில பேட்டில்ஸ், சில போராட்டங்கள் உனக்கு எதிர வரும்போது நீ அதை கண்டு உன் விசுவாச வாழ்க்கையில தடுமாறுற. உடனே சொல்றாரு, தயிர் தடுமாறக்கூடாது, நீ தைரியமா போராடணும். கைகளை உயர்த்தி ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீ ஏற்கனவே நீ தைரியமா வந்தவன் தான். ஒரு விஷயம் உனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்துக்கு நீ வந்தவன் தான். ஆனா உனக்கு இப்ப திரும்ப நான் அதை என்ன செய்றேன், எழுதி உணர்த்துவது ரொம்ப அவசியமா இருக்குன்றாரு. இந்த ஆறாவது மாசத்துல ஆண்டவர் சொல்ற ஒரு நல்ல ஒரு திரும்ப அந்த விசுவாச வாழ்க்கைக்கு அழைக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என் படகுல இயேசு இருக்கிறார், என் குடும்பத்துல இயேசு இருக்கிறார், என் வாழ்க்கையில இயேசு இருக்கிறார், என் ஊழியத்துல இயேசு இருக்கிறார். அவர் காற்றையும் கடலையும் அதட்டுவார். ஆமென் சொல்லுங்க. கொந்தளிப்பு அடங்கும். விசுவாசிக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஆமென். முந்தி எல்லா படகுல போய் பிரயாசப்பட்டு வலை போட்டு வந்தாச்சு, ஒண்ணும் மிச்சம் இல்லை. ஆனா கர்த்தர் சொன்னார், இப்ப விசுவாசத்தோட போ, நான் சொல்ற மாதிரி வலைய போடு, என் வார்த்தையின்படி வலைய போடு, நீ போடு, உனக்கு மீன் அகப்படும். நல்ல கைகளை உயர்த்தி விசுவாசம். ஆமென். கர்த்தர் சொல்றார், விசுவாசத்துல அந்த குறைவுகள் எல்லாம் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. இப்ப நம்முடைய ஆண்டவர் இந்த குறைவுகள் எல்லாம் மாற்ற விரும்புகிறார். நிறைய காரியம் இருக்கு, நிறைய காரியம் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். பாருங்க, ஒரு வசனம் வாசிங்க. எபேசியர் ஐந்து நிமிடத்தில் முடித்து விடுகிறேன். எபேசியர் ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். ஆ, எபேசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்று.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாய் சரீரமான
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய, அப்ப நிறைவாக்குவார் அப்படின்னா நிறைவாகிய சபை.
சரீரமான
அப்ப எப்ப நிறைவு வருது? குறைவுகள் மாறி எப்ப நிறைவு வருது? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் போது அப்பதான் நிறைவு வருகிறது. அப்ப ஆண்டவர் நிறைவாக்குவேன்னு சொல்றார். நிறைவாக்குவேன், நான் நிரப்புவேன். அப்ப நான் எல்லா நிறைவாக்குவேன்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்? நிரப்ப போறாருன்னு அர்த்தம். ஆமென். பக்கத்துல கைப்பிடிச்சு கொஞ்சம் பிளஸ் பண்ணுங்களேன். நிரப்ப போகிறார், நிரப்ப போகிறார். எஸ், எதெல்லாம் நிரப்புவாரு? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும். ஆமென், அல்லேலூயா. அவர் நிரப்புகிறவர். நீங்க நிரப்புறீரா? அவர் நிரப்புறாரா? அவர் நிரப்புறார். அல்லேலூயா. நிரப்புகிறவருடைய நிறைவு எங்க இருக்கு? சபை. இந்த சபைக்கு அவரே தலை. அப்ப நிறைவு எங்க இருக்கு? சபையில இருக்கு. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், அப்போ இந்த மாதங்கள்ல நிறைவாக்குகிற தேவன் நிறைவாகிய நிறைவாகிய சரீரமான சபை. அப்ப நிறைவு ஆக்குவது எங்க? சபையில. அல்லேலூயா. உம்முடைய ஆலயத்தின் சம்பூர்ணத்தினால நாங்கள் திருப்தி ஆகிறோம். ஆலயத்தின் சம்பூரணத்தினால நாங்கள் திருப்தி ஆகிறோம். அதே போல தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக சபைக்குள் வாசமா இருக்கிறது. அப்ப பரிபூரணம் எல்லாம் எங்க இருக்கு பாருங்க. இப்ப நிரப்புகிறவர் நிறைவு எங்க இருக்கு? சபை. சம்பூர்ணம் எங்க இருக்கு? சபை. பரிபூர்ணம் எங்க இருக்கு? சபை. சபை. அப்போ சபை, சபை இது ரொம்ப முக்கியம். அப்போ ஆண்டவர் என்ன நிறைவாக்குவார்னு சொல்லும் போது நான் இப்ப பிடிக்கணும். நான் எதை தெரியுமா பிடிக்கணும்? சபையை பிடிக்கணும். சபையில தலையா இருக்கிற இயேசுவை பிடிக்கணும். அவர் என்ன நிரப்புவேன்னு சொல்றாரு. எதெல்லாம் நிரப்புவார்? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புவார். ஆமென் சொல்லுங்க. எல்லா குறைவுகளும் மாறியும் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு சங்கீதக்காரன் சொன்னார் பாருங்க. அது சபையில நடக்கணும்.
ஆமேன் சொல்லுங்களேன். ஆமேன். கர்த்தருடைய எல்லா குறைவுகளை மாற்றுவார். இந்த மாதங்களை எல்லாம் மாற்றுவார். ஆமேன். நான் சொல்றேன், சில தர்க்கங்களுக்கு முடிவு உண்டாக்குவார், சில விவாதங்களுக்கு முடிவு உண்டாக்குவார், சில பிரிவினைகளுக்கு முடிவு உண்டாக்குவார், சில கடன் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாக்குவார், சில பலவீனங்களுக்கு முடிவு உண்டாக்குவார். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். சில போராட்டங்களுக்கு முடிவு உண்டாக்குவார். ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை நிறைவாக்க போறதுக்காக ஸ்தோத்திரம், ஒரு நிறைவை தரப்போறதுக்காக ஸ்தோத்திரம். கடந்த நாட்கள் எத்தனையோ காரியங்கள் எனக்கு குறைவுபட்டிருக்கிறேன். இந்த ஆறு மாதங்கள்ல நான் கர்த்தரை தேடி வந்தாலும், நான் ஆராதித்தாலும், நான் ஜெபித்தாலும், ஆண்டவர் எவ்வளவோ காரியங்கள் செய்திருந்தா கூட என் வாழ்க்கையில சில எல்லைகளில குறைவு இருக்குப்பா. ஆனா இந்த மாதத்தை நீங்க வாக்கு பண்ணுறீங்க, என்னை எல்லாம் நிறைவுள்ளவர்களா மாற்றுவேன் என்று சொல்லுகிறீங்க. உமக்கு நன்றி ஆண்டவரே. விசுவாசத்தோடு அப்படியே அறிக்கை செய்து ஒரு ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம்.